வணக்கம்.
வணக்கங்கய்யா.
நான் பேச எடுக்குதுங்களா? ம்.
எடுக்குதுங்கய்யா. கேக்குதுங்க.
ஆ, மனம் வலிமையாக இருந்தால் எதையும் செய்ய முடியும். இந்த உணவு பழக்கத்தினால் முதலாவது தேவைகள் உணவின் அவசியம் குறைந்து விடுகிறது. உணவு பழக்கத்தினால், இந்த நீர் உணவு பழக்கத்தினால் உணவு கட்டுப்பாடு அவ்வளவுதான். இது உணவு கட்டுப்பாட்டில் வர்றதுனால எல்லாமே உணவு கட்டுப்பாடு வருகின்ற போது நீரை மருந்து அருந்தி தான் உணவு கட்டுப்பாடுக்கு போகணும். நீரை மருந்தாக அருந்தி சைவ உணவு கட்டுப்பாடு, இதுதான் அடிப்படை. நீரை மருந்தாக அருந்தி சைவ உணவு கட்டுப்பாடு. அப்படியே சைவ உணவு கட்டுப்பாடு வர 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 உடம்பு சரியாயிருது. உணவு தேவைகள் அவசியம் பல மடங்கு குறைந்து விடுகிறது. எல்லா நோய்களும்.
ஐயா எத்தனாவது பக்கம் ஐயா படிக்கிறீங்க?
95.
காலையில் படிச்சதுதானுங்கய்யா. காலையில அந்த 5 நிலை தானே காலையில படிச்சது. சரி சரிங்க.
அதாவது மனம், அது மனம் தொடர்பாக படித்தது. அதிலே அது 94, இது 95.
94 படிச்சு
ஆக உடை சிறிய தேவை என்பதால் அதை பற்றி எழுதாமல் விடுகிறேன். இருப்பிடம் என்ற தேவை மிகச் சுலபமாக தீர்ந்துவிடும். பிராணசக்தியில் மனிதன் உடல் வாழும்பொழுது அது இயற்கையாகவே இயற்கையோடு பஞ்ச பூதங்களுடன் தொடர்பை விரும்புகிறது என்பதை நான் அனுபவத்தில் உணர்கிறேன். இதற்கு நான் இப்போது வாசம் செய்யும் இடமும் வீடுமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ரொம்ப எளிய வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. உடல் சிறந்த ஆரோக்கியத்தில் வைக்கப்படுவதால் ஆண் பெண் இரு வாழரும் இந்த யோக வாழ்க்கை நன்மையை தரும் என்று அனுபவபூர்வமாக உணர்ந்து எழுதுகிறேன். இதுவே இயற்கையை உணர்ந்து அதனுடன் ஒத்துப்போகும் வாழ்க்கையாகும். இல்லறம் துறவரம் என்று பிரித்து பார்க்கும் அவசியம் இல்லை. இந்த புத்தகம் வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டில் நான் எனக்கு 100 மாணவர்கள் எதிர்பார்க்கிறேன். இதில் 10 பேராவது தொடர்ந்து செய்து 6 மாதத்தில் நீர் உணவிலே வாழக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்று நான் நம்புகிறேன். அப்புறம் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இதைத்தான் நம்ம உருவாக்கணும். இந்த புத்தகம் வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டில் இன்னும் அந்த மாதிரி 10 பேர் உருவாகலை. இந்த புத்தகம் வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டில் நான் எனக்கு 100 மாணவர்களை எதிர்பார்க்கிறேன். இதில் 10 பேராவது தொடர்ந்து செய்து 6 மாதத்தில் நீர் உணவில் வாழக்கூடிய தகுதி பெற்றவர்களாக வாழக்கூடிய தகுதி பெறுவார்கள் என்று நான் உணர்கிறேன். அப்புறம் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். திருவள்ளுவரையும் திருமூலரையும் டாக்டர் அர்னால்ட் எக்ரட் அவர்களையும் என்னையும் நம்பி பயிற்சி எடுத்துக் கொள்ளும்படி என் வாசகர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் ஏதும் இருக்காது. எந்த சமயத்திலும் நிறுத்தி கொண்டு மறுபடியும் தொடர முடியும். எந்த சமயத்தில் நீங்கள் நிறுத்தி கொண்டு தொடர முடியும், அதான் விஷயமே, வேற ஒன்றும் இல்லை. எந்த சமயத்தில் நிறுத்தி கொண்டு நீங்கள் தொடர முடியும். சரி, நம்முடைய சைவ உடல். சைவ உடல்னா என்ன? இப்போ நம்ம வந்து இயற்கையிலேயே சைவ உடல் தான். இந்த சைவ உடல் மனித உடல் சைவ உணவிற்காக படைக்கப்பட்டிருக்கிறது. நம் பற்கள் சைவ உணவிற்கு தகுந்தபடி அமைக்கப்பட்டிருக்கின்றன. சிறிய பற்களும் உறுதியான ஈறுகளும், ஈறு ஈறு பல்லு ஈறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உறுதியான ஈறுகள், சிறிய பற்கள், இதெல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா சைவ உணவுக்காக படைக்கப்பட்டிருக்கு. அதாவது வரிசை பல்லு இதெல்லாம் பார்த்து நமக்கு இருக்கும். நாய்களுக்கும் பூனைகளுக்கும் அப்படி இருக்காது. அதெல்லாம் வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய விலங்குகள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான விஷநீர் சுரக்கும். நமக்கு விஷநீர் ரொம்ப மென்மையாக இருக்கும். நமக்கு விஷநீர் ரொம்ப மென்மையாக இருக்குது. நம்ம வந்து அசைவத்தை செரித்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இயற்கையிலே நமக்கு கிடையாது. இது தெரியாமல் காட்டு மிராண்டிகள் தான் இறைச்சி தின்னுட்டுருக்குறாங்க. இதெல்லாம் தெரியாது யாருக்குமே. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு இறைச்சி தினம் என்ன நடக்கும், அது எப்படி போகும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாமல் காட்டு மிராண்டிகள் மாதிரி இறைச்சியை வெட்டி வெட்டி தின்னுட்டு இருக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம் இல்லை. இவங்களெல்லாம் திருத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் தான் பரிசாக வருது. அதாவது நீங்கள் இதில் அப்படி வீரம், இந்த வீரம், அந்த வீரம்னு கிடையாது. உடம்பு வேற, உடம்பு இயற்கைக்கு சொந்தம். இது சைவம் தின்னா இந்த நோய் வரும், அசைவம் தின்னா என்னோட நோய் வரும், இதுதான் விஷயமே. தின்னு போட்டு கம்முட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. நீ தின்னு போட்டு புல்ல பக்கிறதுல நடக்கவே நடக்காது. கண்டபடி திங்க வேண்டியது, எதோ பெற்றுக்கிட்டு எதையோ வாழ்றது, இதெல்லாம் போயாச்சு, குட்டிச்சோறு ஆயிடுச்சு. தமிழ்நாடே குட்டிச்சோறுனா ஒன்றும் பண்ணவே முடியாது. அவ்வளோதான். கரெக்டாக சைவம் அசைவம் ஒன்றும் வேணாம் நடக்காது. எல்லாமே அழுகி போகிறத எல்லா சாப்பிட்டாலும் நோய் வந்தே சாகணும். யாராக இருந்தாலும் சரி, 3 பேரும் சாதாரண உணவு திங்கிற அவன் நோய் வாய்ப்பட்டு சித்திரவதைப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் கேவலமாகத்தான் சாகணும். அவ்வளோதான். நம்முடைய ஜீரண நீர்கள் சைவ உணவுகளை ஜீரணம் செய்வதற்காக இயற்கையாகவே படைக்கப்பட்டுள்ளது. பால், மாமிசம், முட்டை ஆகியவைகளை அல்ல. பால், முட்டை, மாமிசம் இதெல்லாம் அவள் அல்ல. ஏன்னா அதற்கான வேதிப்பொருள் இறப்பையில் கிடையாது. அதனால வெள்ளைக்கார முண்டங்கள் வந்து தின்னு போட்டு நோயை குணமாக்க முடியாதுன்னு எழுதுறான். அதனால நீ எப்படி செத்தத்தை எனக்கு என்ன மருந்து மாத்திரை, மருந்து மாத்திரை, நோயை குணமாக்க முடியாது, நோயை குணமாக்க முடியாது மருந்து மாத்திரை அப்படின்னா இவன் திங்கிறத பூரா இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் தின்னு போட்டு ஜீரநீர் சுரக்காது. அப்புறம் அப்படியே உள்ளே தேங்கிக்கும், கிருமிகள் உண்டாக்கிட்டே இருக்கான். இவன் மருந்து கொடுத்து அழுத்திக்கிட்டே இருப்பான். இந்த முண்டங்களுக்கும் புரியாது. அவ்வளோதான், நோய் வாய்ப்படி சாக வேண்டியது தான். எவ்வளோ சிம்பிள் இது. தின்னு போட்டு சுத்தப்படுத்துறது ரொம்ப எளிமை. ஒருவர் மாமிசம் உண்ணும்பொழுது என்ன நடக்கிறது? அவர் ஏராளமான பித்த நீரை தன் வயிற்றில் சுரக்க வைக்க உள்ளது. முக்கியமாக டீஆக்சாலிக் ஆசிட். இந்த டீஆக்சாலிக் ஆசிட் உடம்பு வந்து ஆசிட்டாக மாறுது. அந்த டீஆக்சாலிக் ஆசிட் வந்து இந்த அமிலம் நமது குடலில் உள்ள, நம்ம குடலில் நிறைய பாக்டீரியா இருக்குது. அதில் குளோஸ்ட்ரியா பாக்டீரியா அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. குளோஸ்ட்ரியா பாக்டீரியா, அந்த பாக்டீரியா என்ன பண்ணும்னா அந்த அமிலத்தை கார்ஜினோஜென்ஸுங்கிற புற்றுநோய்க்கான காரணமாக மாற்றுது. இந்த கார்ஜினோஜென்ஸுங்கிற ஒரு பேர். நுண்ணுயிரை பற்றி படிக்கிறப்ப இதெல்லாம் படிப்பாங்க. அந்த பாக்டீரியா, இந்த பாக்டீரியா, இது படி சொல்கிற மாதிரி இது ஒரு பாக்டீரியா. அது கார்சினோஜென்ஸாக மாற்றப்படுகின்றன. உணவும் மாமிசமும் குடலில் தங்கி செரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்கின்றன. இதனால தான் கொடிய நோயெல்லாம் வர்றது. நல்லா திங்க வேண்டியது எல்லாரும் தானே தின்னுட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன உள்ளே தங்கிக்குது, செரிமானம் ஆகாது, உள்ளேயே அழுகி போயிடும். உள்ளே அழுகி பிணம் எப்படி அழுகுதோ அதை விட வேகமாக அழுகும். பிணம் மெல்ல அழுகுச்சுன்னா நம்ம உடம்புல இருந்து வெப்பம் இருக்கிறனால வெப்பம், இருட்டு, அங்கே சரியான எதுவுமே கிடையாது, காற்றோட்டம் கிடையாது, உடம்பே இருட்டு தான். நம்ம உடம்பே கடுமையான இருட்டு தான். அதனால தான் வந்து எக்ஸ்ரே வச்சு உள்ளே பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம உடம்பு வந்து வெளிச்சத்தை தடை செஞ்சிருது, சாதாரண வெளிச்சத்தை தடை செஞ்சிருது. எக்ஸ்ரே மட்டும்தான் எதுக்குள்ளே வேணாலும் போகும். இருட்டுக்குள்ளேயும் பாயிர தன்மை எக்ஸ்ரே உள்ளே யார் இருக்கிறாங்கிறத எடுத்து காமிச்சிடும். அது வந்து எக்ஸ்ரே அந்த காலத்துல கண்டுபிடிச்சானுங்க. அப்போ நம்ம உடம்பு இருட்டுக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இருட்டுக்குள்ளே எதுவுமே அந்த அழுகி தன்மை கிடையாது, என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ இவ்வளோ பேர் இருட்டுக்குள்ளே கண்டதை போட்டுட்டு இருந்தா இந்த உடம்பு என்ன ஆகும்? அதான் இது தெரியாம எங்கள் பாட்டம் போட்ட பழக்கம்னு சொல்லிட்டு திருட்டு சரி பண்ணுது. இதுதான் இயற்கையின் ரகசியம். இந்த இயற்கை என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் சாகடிச்சிரு. அது நுகர்வுல, அதாவது நுகர்வு, அதாவது பொருள் தேடுகின்ற வடிவம், தொழில் செய்யும் வடிவம். முதல் மனதை பற்றி பேசுகின்ற பொழுது தொழில் செய்யும் வடிவம். நான் பணம் சம்பாதிக்கிறோம் அப்படித்தான் திம்பேன், அப்போது சாவு. அதுதான் பாருங்க, பணம் சம்பாதிப்பேன், பணம் பொருள் ஈட்டுறேன், பொருள் ஈட்டுறப்போ பணம் வந்துடுது. பணங்கிறது முதல்ல திங்கிறதுக்கு தான் முக்கியம். திங்கிறது, குடி, கூத்து எல்லாமே நடக்கும். மேலை நாட்டில் எப்படின்னா விபச்சாரம், குடி, கூத்து, அப்புறம் என்னது சூதாட்டங்கள், இதுதாங்க மேலை நாட்டில் கலாச்சாரமே இதே தான். மேலை நாட்டில் கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் வேலை செய்வான், மிச்சம் எடுத்துட்டு போவான், அங்கே போய் சாராய கடைக்கு போவான், விபச்சார விடுதிக்கு போவான், கூத்தடிக்க வேண்டிய எந்த சிந்தனையும் அவனுக்கு கிடையாது. எவனோ ஒரு விஞ்ஞானிகள் எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்சானே அவ்வளோதான், அதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியது. மற்றபடிக்கு அங்கே ஒழுக்கங்கிறதே கிடையாது. இதை தான் அங்கே வந்து நம்ம மாட்டிக்கிறோம். இந்த மனம் எடுக்கிற முடிவு, உயிர் மனமும் பல கோடி ஆண்டே இருக்கிறதுனால அந்த மனதை வைத்துக்கொண்டே மனதை சாகடிக்குது. இதில் விட நோய் வேற வருது. இவ்வளோ பெற்ற அறிவாளிக்கு எப்படி நோய் வரலாம்? இவ்வளோ அறிவு பெற்றவங்கன்னா இஷ்டப்படி வாழ்றவனுக்கு எப்படி நோய் வரலாம்? சிந்திக்கவே இல்லை. ஆக மாற்றப்படுகின்றன. உணவும் மாமிசமும் உடலில் தங்கி குடலில் தங்கி செரிக்க அதிகமாக எடுத்துக்கொள்கின்றன. உள்ளேயே விஷமாக மாற்றப்படுகின்றன. அதனால என்ன, அதெல்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சால்மோனாசிஸ் என்கிற பாக்டீரியா டெவலப் ஆகுது. முதல்ல கார்சினோஜென்ஸ், பிறகு சால்மோனாசிஸ் என்ற பாக்டீரியாக டெவலப் ஆகிறது. நேரடியாக மாறி வருகிறது. தீர்ப்பதற்கு அதாவது அது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அது வெளியேற்ற பார்க்குது. சாப்பிட்ட உடனே விஷம், எது குடித்தாலும் விஷம், தண்ணி எதை என்ன சாப்பிட்றோமோ அது வந்து உடம்பு வெளியேற்றுது. வெளியேற்றிட்டா பிரச்சனை இல்லை, சிக்கல் கிடையாது. ஆனால் உள்ளேயே தங்கி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா கேட்டீங்கன்னா, ஏற்கனவே போட்டதெல்லாம் தங்கி தங்கி உடம்பை வெளியேற்ற முடியாதனால இவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருது.
வெளியேற்ற முடியாத உள்ளே தங்கி கிருமிகள் எந்திரிச்சு ஆரம்பிச்சிருது. உடனே டிஎன்ஏ மரபணு எல்லாம் பாதிக்குது. உடனே என்ன ஆகுது? நோயா மாறுது. இப்படித்தான் சாகிற மனிதன். அப்புறம் நான் சாப்பிடாம இருக்க முடியுமோ? யார் சாப்பிடாம இருக்க சொல்லுங்க? சாப்பிடுதல் என்னது? என்ன சுத்தப்படுத்துதல் தான். 15 வயசுக்கு மேலே யாரும் சாப்பிடவே கூடாது. அதான் விஷயமே. சும்மா மனம் போட பாக்கில் ஆக்கி ஆக்கி தின்னாச்சு. அதெல்லாம் இப்போ 1000 ஆண்டுகள் தின்னாச்சு. எவ்வளோதான் நீ மாற்றணுங்கிறது நம்ம தான் மாறிக்கணும் தவிர மற்றவங்களுக்கு வழிகாட்டிட்டு போயிட வேண்டியதுதான். தவறை நாம் ஆதரிக்க முடியாது. ஆக எல்லாரும் உணர்ந்து தீர்ந்தனாதான் சாத்தியமாகும். பிராணிகளுக்கு தொடர்ந்து மருந்துகளை கொடுத்து வரும் சால்மோனோசிஸ் தீர்ப்பதற்கு கடினமான நோயாக மாறி வருகிறது. அந்த கிருமிகள் தீர்க்க முடியாத பொழுது, இப்போ கிருமிகள் வந்து தீர்க்க முடியல, ஏதோ ஒன்று மாற்றணும். ஒவ்வொன்றா மாறி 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 வெவ்வேறு வேலை பண்ணுது. இந்த கிருமி அந்த கிருமி உற்பத்தி பண்ணுது, அந்த கிருமி இந்த கிருமியை மாறுது. அப்படி மாறுகின்ற பொழுது அந்த கிருமி வெளியேற்ற பார்க்குது, வெளியேற்ற முடியலையா, தீர்க்க முடியல, அது என்ன பண்ணுது? ஓ ஒன்றும் இன்னும் அவ்வளோதான், நீ நம்ம வந்து ஒவ்வொன்றா மாறிட்டு இருக்க முடியாது, ஆளவே கொண்டு போடலாம் அப்படின்னு கிருமிகளை மாற்றி விட்டுருது. ஒரு உடம்பை வெளியேற்ற பார்க்குது, ஒவ்வொரு பொருளாக மாறி மாறி வருது. அந்த டீஆக்சைலிக் ஆசிட் வந்து க்ளோஸ்ட்ரியா பாக்டீரியா, அந்த க்ளோஸ்ட்ரியா பாக்டீரியா வந்து கார்சினோஜென்ஸாக மாறுது. அப்புறம் வந்து கார்சினோஜென்ஸாக மாற்றப்படணும். உணவும் மாமிசமும் குடல் தங்கி அதிக எடுத்துக்கொள்வதால் சால்மோனோசிஸ் பாக்டீரியா. இப்போ அது வந்து இதை தீர்க்குது, அது வந்து இந்த கிருமிக்கு தள்ளி விடுது, அந்த கிருமி இன்னொன்று மாற்றி விடுது. இந்த கிருமி என்ன பண்ணுது? வெளியேற்ற முடியலையா, சரி அதுக்கு தெரிஞ்சது ஒரே வழி விஷத்தை கக்கி விடுது. விஷத்தை கக்கும் போது அதுதான் உங்களுக்கு புற்றுநோய். இப்போ இறைச்சி சாப்பிட்றவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுற மாதிரி, அதனால தான் இறைச்சி திங்கிறவனுக்குள்ள புற்றுநோய். அப்புறம் புது புது மருந்துகள் மாத்திரைகள், அது என்ன உள்ளே தங்கிக்குதா, இந்த கிருமிகளுக்கு ரொம்ப கொண்டாட்டம். சாவடிக்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருமிகளுக்கு என்ன? அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. சில வருடங்களுக்கு முன்பு வரை ஸ்டாபிலோகோசி பாக்டீரியா உணவில் விஷத்தையும் நிமோனியா காய்ச்சலையும், இப்போ நிமோனியா வந்து போப்பான்ற செத்து போனான்னா அவன் பெரிய அவன் இறைச்சி திங்கிறவன் சாகாம என்ன பண்ணுவான்? போப் ராபின்ஸ் நேற்று 2 நாளுக்கு முன்னாடி செத்து போனார். அவர் பூரா அவன் வயசே அவனுக்கு 90 இருக்கு 100 இருக்குங்க. அவன் திங்கிறது ஒரு இறைச்சி தான். அப்புறம் அவனுக்கு நிமோனியா காய்ச்சல் வர என்ன பண்ணும்? போய் சேர்ந்துட்டான். நிமோனியா தோல் வியாதிகளையும் உண்டாக்குபவை சுமார் 10% மட்டுமே பென்சிலினுக்கு எதிர்ப்பு சக்தியை பெற்றிருந்தன. இப்போது அவற்றில் 90% பென்சிலினை எதிர்க்கும் பழக்க சக்தியை பெற்றுவிட்டன. ஆரம்பத்தில் உடம்பு வந்து கட்டுப்படுத்துது, இப்போ ஆரம்பத்தில் உடம்பு கட்டுப்படுறதில்லை. ஒரு கட்டத்துக்கு மருந்து வேலை செய்யாது. முதல்ல கட்டுப்படும், அப்புறம் கட்டுப்படாது. அப்புறம் அந்த மருந்துடைய வீரியம் அதிகப்படுத்த கடைசியில் வியாபாரம் தான் நடக்கும். நாமளும் சேர்த்து போயிடுவான், அவனும் சேர்த்து போயிடுவான், மருந்து வைக்கிறவனும் சேர்த்து போயிடுவான். அப்போ இயற்கை ரொம்ப தெளிவாக இருக்கு. நீ வந்து சுத்தப்படுத்தி வாழ்ந்தாக வேண்டும். இதுதான் விஷயமே. எதை சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்திக்கோ, எதை சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்திக்கோ. சுத்தப்படுத்தலை அப்படின்னா அந்த சுத்தப்படுத்துறது கண்டுபிடிச்சவங்க தான் சித்தர்கள். அதுக்கு தான் அவங்க ஒழுக்கமாக எழுதி வச்சாங்க. இப்போ முதல் 4 நிலையத்தை பற்றி பேச போகிறோம். எங்கு பிரச்சனை இருக்குது என்று பார்த்தால், அது வருடக்கணக்கில் ஆராய்ந்து பார்த்தால் நமது உணவு பழக்கத்தில் தான் உள்ளது என்று தெரிய வருகிறது. இது ஆரோக்கியத்தை பாதித்து உடல் முழுவதும், உலகம் முழுவதும், உலகம் பூரா பரவிடுது.
இதை பேசி நிறுத்திக்கலாம். இதை கேள்வி இருந்தால் கேட்கலாம். உலகம் முழுவதும் பரவி, உலகம் மூலம் பரவி எங்கு பிரச்சனை இருக்கிறது என்று நான் வருடக்கணக்கில் ஆராய்ந்து பார்த்த பின் இது நமது உணவு பழக்கத்தில் உள்ளது என்று தெரிந்தது. இது நமது ஆரோக்கியத்தை பாதித்து உலகம் முழுவதும் வியாபித்து நல்ல பரவி போயிடுச்சு. நிலை உபயோகம், நிலத்தினுடைய தன்மை, அதனுடைய நில உபயோகம், நீர்நிலைகள் பூரா நாசமாக போயிடுச்சு. நீர் உபயோகம், கழிவுப் பொருளுக்கான தீர்வு அடேங்கப்பா தீர்க்கவே முடியாது. அது பூரா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த வெறும் காயத்தை கட்டி தான் உணவுப் பொருள் வாங்கிட்டு வருவாங்க. இன்னைக்கு எல்லா பொருளும் பிளாஸ்டிக் மாறுங்க. அப்புறம் எல்லா டன்னு கணக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீட்டிலேருந்து குறைஞ்ச வச்ச குப்பைகள் மட்டும் 10 கிலோ குப்பை போது, அது பிளாஸ்டிக் குறைஞ்ச வச்சு 100 கிராம் 150 கிராம் ஒவ்வொரு வீட்டிலேருந்து தினம் 150 கிராம் பிளாஸ்டிக் கழிவு வெளியே போயிட்டே இருக்குது. ஒரு வீட்டிலேருந்து ஒரு நாளைக்கு 150 போனால் என்ன ஆகும்? அப்படி லட்சக்கணக்கான குடும்பம் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் 3 கோடி 2 கோடி குடும்பம் இருக்குது. 2 கோடி குடும்பம் ஒரே நேரத்தில் கொட்டிட்டு எத்தனை கோடி டன் ஆகும்? எல்லாம் முடிஞ்சுது, அவ்வளோதான். கழிவுப் பொருட்களுக்கான தீர்வு என்பதையும் தாண்டி மனித வாழ்வை பாதிப்பு. கடைசியில் எங்கே போகுது? நீர்நிலை பாதிக்கப்போகுது, காடுகள் பாதிக்கப்படும், இப்படியே கடல் வரைக்கும் பாதிக்குது. எல்லா உயிர்களும் நாசமாயிட்டு இருக்குது. சொல்றானுங்க பல உயிர்கள் வந்து திமிங்கலம் வந்து வலையில மாட்டிக்கிச்சு, பிளாஸ்டிக்கை முழுங்கிடுச்சுங்கிறான். அது மாதிரி இல்லை, கடல்ல இருக்கிற பிராணிகளே கெட்டு போகுதுன்னா அப்புறம் இங்கிருந்து ஆரம்பத்தில் கிளம்புற இடத்துல எப்படி இருந்திருக்கு? கிளம்புற இடத்துல எவ்வளோ குப்பை இருந்திருக்கும். அது அங்கங்கே பரவி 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 கடைசியில திமிங்கலம் சாப்பிடுது, முதல்ல சாப்பிடுது, ஆமைகள் வந்து மாட்டிக்குது, அது தின்னு போட்டு சிக்கிக்குது, கழுத்துல சுருக்கு மாட்டிக்குது, என்னென்னமோ நடக்குது. இப்படியெல்லாம் சொல்ல இங்கே பிளாஸ்டிக் கழிவுனா எங்கெங்கே ஆலைகள் நிறைய இருக்கு அங்கே பூரா பிளாஸ்டிக் கழிவுகள். அதுவும் வரும். கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு, திருப்பூர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். பூரா பாலித்தீன் பேப்பர் டன்னு கணக்கில். ஒரு மணி நேரம் திருப்பூரில் மழை பெஞ்சதுன்னா பிணம் நாத்தடிக்கும். அத்தனை சாக்கடை, மனித கழிவு எல்லாம் சேர்ந்து நாசமாறுது. கிராமத்தில் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும். நகரம் பூரா சாக்கடையே கிடையாது, எல்லாம் அட்டாச்சு போய் கிடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. 10,000 உணவு கடை இருக்குது, தின்னு போட்டு அங்கேயே வச்சுட்டு போயிடுறான். இப்படித்தான். எனவே மேலே உள்ள பகுதியிலே படித்த பின் நாம் மாற வேண்டும். இவ்வளோ நோய், அதாவது அசைவம் சாப்பிட்றதுனால இவ்வளோ நோய் வருது. அதை தான் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, கொலை செய்யாதீங்க, புலாலை நீங்கள் மறுத்துருங்க அப்படிங்கிறாரு. கொலை செய்யாதீங்க, கொல்லானை புலானை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிர்களும் தொழும் என்று ஞாபகத்து வருகிறது. இது நீங்கள் ஒருவர் சைவமாக நினைத்த பின்புதான் நீர் உணவு பயிற்சிக்கு வர வேண்டும் என்பது இந்த நான்கு என்பதை நான் இங்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நான் அசைவ குடும்பத்தில் பிறந்தவன், ஆகவே என்னை போலவே எல்லாரும் நீங்கள் நீர் உணவுக்கு முறை வர வேண்டும். அவ்வளோதான். இதை கேள்வி இருந்தால் கேளுங்க, முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம்.
இப்படித்தான் அது, வேறு வழியே கிடையாது. இயற்கையில் கண்டுபிடிச்சாச்சு. இது எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க சொல்லணும். முதல்ல எல்லாரும் அவங்கவுங்க என்ன பண்ணணும், அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி அன்பளிப்பாவோ அல்லது எண் கொடுத்து என்கிட்ட இருந்து வாங்கி நான் அன்பளிப்பாக கொடுக்கலாம், அல்லது நான் அனுப்பிச்சி வச்சிருவேன், அவ்வளவுதான். நானே நிறைய பேருக்கு கொடுத்து பார்த்தாச்சு, அது போயிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒரு போயிட்டு போட்டு படிக்கிட்டு அப்படின்னு. எப்பயுமே 10 20 50 புத்தகம் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். யார் வேணாலும் வாங்கி படிச்சுக்கலாம், தப்பிச்சாவது ஓட்டுமே. சரியா? சிந்திச்சு பாருங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து 12 மணிக்கு பேசலாம். எந்த நோயை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப எளிமையாக குணமாக்கிடலாம். எந்த நோயாக இருந்தாலும் குணமாக்கிடலாம். அதை வேணால் நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடுமையான விதிகள் உண்டு, கட்டணம் உண்டு, அது சொல்லிடுங்க. ஆனால் அதை நான் பேசிக்குவேன். அவங்க வந்து பார்த்துட்டு திருப்தி இருந்தால், வசதி இருந்தால் அவங்க கற்றுக்க வேண்டியதுதான். வசதி இருந்தால் தான் ஆஸ்பத்திரிக்கு போக முடியும், வசதி இல்லாமல் சாக வேண்டியது தான். அந்த மாதிரி தான், வேறு வழியெல்லாம் ஒன்றும் இல்லை. மீண்டும் நம்ம 12 மணிக்கு சந்திக்கலாம்.